சூடு சொரணை மானமும் உள்ள சுயமரியாதைக்காரனாக இருக்கின்றது ஏன்னா இன்னைக்கு திமுக காரங்க அப்படி இருக்கிறாங்களன்னா எனக்கு மாறுபட்ட கருத்து இருக்கு இதைத்தான் திமுக மந்திரி கிட்ட எம்எல்ஏ கிட்ட அங்கே எதிர்பார்க்குறேன் அது இல்லைன்றது தான் வருத்தம் அதனால தான் எங்கள் அண்ணாச்சி அப்பாவுக்கு எனக்கு சின்ன சின்ன முட்டல் மோதல்கள் முனகல்கள் கலைஞனுடைய பொண்ணு கனிமொழி நீக்க வச்சு பச்சை பச்சையாக கேட்குறான் மேடையில் வீற்றிருக்கின்ற தலைவர்கள் இந்த தமிழ்ச் சமூகத்திற்கு ஒரு நாற்பது ஆண்டுகளாக எதை பேசி வருகிறார்களோ எதை எழுதி வருகிறார்களோ எதற்காக போராட்டம் களம் கண்டிருக்கிறார்களோ அத்தனையும் ஒருமுகப்படுத்தி இன்றைய இந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடர் என்று சொல்வார்கள் அல்லவா இந்த பதினாறாவது தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் ஒவ்வொரு நாளும் என் தமிழ்நாட்டின் விடுதலைக்கு வித்திட்ட மாவீரர்களை நினைவு கூறுகின்ற மகத்தான பணியை வரலாற்று பக்கங்களில் ஒவ்வொரு நாளும் பதிவு செய்து கொண்டிருக்கிறேன் அந்த பதிவுதான் கடந்த இரு நாட்களுக்கு முன்பாக ஆதிக்க இந்தி எதிர்ப்பை ஒட்டி எழுந்த விவாதத்தில் வகுப்பு திருத்த சட்டத்தின் உடாகவும் உச்ச வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்புகளின் அடிப்படையில் பேசுவதற்கு வாய்ப்பு கிடைத்த போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு தமிழ்நாடு தமிழருக்கு என்ற முழக்கத்தில் தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று ஜூலையில் நடந்த இனக்கலவரம் தொடங்கி ஈழ இனப்படுகொலை வரை என் தமிழ்ச் சமூகம் ஒன்றிய அரசிடம் எதிர்த்து நின்று களம் காண்ட வரலாற்றுச் செய்திகளை பதிவு செய்தேன் ஒன்றிய அரசு இந்தியை திணித்து இந்திக்காரர்களை திணித்து அரச பயங்கரவாத சட்டங்களையும் திட்டங்களையும் கொண்டு வந்து எம் மீது அடுக்கடுக்காக நீங்கள் திணைத்து கொண்டிருந்தால் மீண்டும் தந்தை பெரியாரின் முழக்கம் எங்கள் தமிழ் மண்ணில் ஒழிக்கும் என்று தமிழக சட்டப்பேரவையில் குரலாக ஒழித்திருக்கிறேன் அது யாரை நம்பி என்றால் இங்கே பேசிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளரும் ஒன்றிய பெருந்தலைவருமான சூடு சொரணை மானமும் உள்ள சுயமரியாதை காரணாக இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் செந்தமிழ் செல்வன் போன்றவர்களுக்காக ஏன்னா இன்றைக்கி திமுக காரங்க அப்படி இருக்கிறாங்களா எனக்கு மாறுபட்ட கருத்து இருக்குது நான் உண்மையிலே இன்றைக்கு அவர் பேசின பேசிக்கான ஒரு சல்யூட் நான் இதைத்தான் திமுக மந்திரிக்கிட்ட எம்எல்ஏ கிட்ட அங்கே எதிர்பார்க்குறேன் அது தான் வருத்தம் அதனால தான் எங்கள் அண்ணாச்சி அப்பாவுக்கு எனக்கு சின்ன சின்ன முட்டல் மோதல்கள் முடகல்கள் இன்றைக்கி கூட அரசு பேருந்துகளை நீங்கள் கூர்ந்து கவனிங்க தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் இல்லை தூக்கிட்டான் அதுக்கு தூக்கினதுக்கு ஒரு காரணம் இருக்குது ஆனால் இன்றைக்கி நான் கேள்வி எழுப்பும் போது அமைச்சர் அதை சொல்லலை அதை வேல்முருகன் என் கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கிறார் நான் பார்க்குறேன் இல்லைன்னா அப்படின்றார் திருவள்ளூர் படம் இல்லை திருக்குறள் இல்லை தூக்குனதுக்கு காரணம் இருக்குது ஆனால் தூக்கிட்டாங்க கடந்த கால பத்தாண்டு காலத்தில் தமிழ்நாட்டின் எத்தனை உரிமைகள் பறிக்க முடியுமோ அத்தனையும் அடிமை ஆட்சியாளர்கள் பாசித பாரதிய ஜனதாவிற்கு அடிமை சாசனம் எழுதி தந்து எல்லா உரிமைகளையும் இழக்க செய்திருக்கிறார்கள் இன்னைக்கு ச அண்ணன் திருமாவர்கள் இங்கே இருக்கிற அரசியல் ஆளுமைகள் சிந்திக்கணும் டெல்லியினுடைய நிர்பந்தத்திற்கு தமிழ்நாட்டுடைய அனைத்து அரசு பதவிகளையும் இந்திய நாட்டை சேர்ந்த அனைவருக்கும் பங்கு என்று தமிழ்நாட்டில் சட்டத்தை நடைமுறைப்படுத்தியிருக்காங்க எவ்வளோ பெரிய அவலம் டிஎன்பிஸினுடைய குரூப் ஒன்ல தொடங்கி குரூப் ஃபோர் வரையில் நாடாளுமன்றத்தில் இருக்கிற அண்ணா நம்முடைய அண்ணன் அவர்கள் இந்த மாதிரி தமிழ்ச் சமூகத்தின் உரிமைகளை உரிமைகளை பறிக்கின்ற மிக மோசமான நடவடிக்கைகள் இந்த மண்ணில் நடக்குது இன்னைக்கு டிஎன்பிஸ்ல கோட்டாட்சியர் ஆர்டிஓ வந்துட்டானா இருபத்தி முப்பத்தஞ்சு வயசுல சீஃப் செக்ரட்டரி டைரக்ட் டிஎஸ்பி வந்துட்டானாக்கா முப்பத்தஞ்சு வயசில் டிஜிபி இன்னைக்கு மேஜிஸ்ட்ரேட்டாக வந்தானா பானுமதி மாதிரி இன்றைக்கி மகாதா மாதிரி உச்சநீதிமன்றத்தினுடைய நீதியரசராக வரலாம் இதெல்லாம் திறந்து விட்டுட்டான் அவன் வரலான்னா இங்கே தேர்வு எழுதுவானா பாஸ் பண்ணுவானா அவனுக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா பதவிகளையும் அரசு வழங்குமா இது சாதாரணமாக நடக்கலை இங்கே இருக்கிற பியூரோக்ரசி ஆர் எஸ் எஸ் சங் பரிவார கும்பல்கள் இந்த தமிழர் தேசத்தை இந்திய எதிர்ப்பு போராட்டம் என்கிற போராட்ட நெருப்பில் பூத்த பகுத்தறிவு சார்ந்த சமூக நீதி கோட்பாட்டில் நீடித்து நிலைத்து நிற்கின்ற இந்த தமிழர் நிலத்தை நிர்மூலமாக்குவதற்கு திட்டமிட்டு வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் இது இங்கு தமிழ்நாட்டில் பல அரசியல் கட்சிகளுக்கு தெரியலை ஆளுகின்ற வர்க்கத்திற்கு தெரியலை பல அமைச்சர் முன்னாள் இந்நாள் அமைச்சர் பெருமக்களுக்கு தெரியவில்லை மட்டும் அதை நீங்கள் இங்கே சென்னையில் ரயில்வே துறையில் தேர்வு எழுதுகிறான் ரெண்டு பாக்ஸ் மாதிரி இருக்குது பில்டிங்கு ஒன்றில் சவுத் இண்டியன் தென் இந்தியன் கேரளா மலையாளி கன்னடம் தெலுங்கு நம்ம எல்லாம் எழுதுகிறோம் இங்கே நூறு பேரில் தொண்ணூற்றி எட்டு பேர் ஃபெயிலு அப்படியே பக்கத்தில் வடமாத்துக்காரன் சிறப்பு ரயிலில் வந்து இறங்கி அங்கே எழுதுகிறான் நூறு பேர் எழுதுகிறான் நூறு பேரும் பாசு எல்லா ரயில்வே துறையில் கை காட்டுற வேலையிலேருந்து டிடியிலேருந்து எல்லா பதவியும் அவனுக்கு கிடைக்கிது இது சாதாரண விடயமா நீங்கள் இந்தியை எதிர்த்தா நம்ம இங்கே முழங்குறோம் எண்பத்தி ஆறில் இன்றைக்கு ஷரீப்போட களம் என்ற போராளிகளை கூட்டு நாம் கௌரவித்தோம் இது போன்ற போராளிகளால் இன்றைக்கு கட்டி உருவாக்கப்பட்ட இந்த உணர்வு இன்றைக்கு நாசப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் ஆன்லைன் சட்டத்தை தடை செய்ய முடியாதா ஆன்லைன் சூதாட்டத்தை கஞ்சா அப்படின்னு ஹராயினை தடை செய்ய முடியாதா என்னைக்கு மோடி அம்பானிக்கு தனியார் கொஜர தனியார் ஹார்பர் கொடுத்தானோ அன்னைக்கே சர்வதேச சந்தையினோடாக எல்லா கஜா எல்லா போதை பொருளும் வருது இங்கே இருக்கிற நம்முடைய தமிழ்நாடு காவல்துறை இங்கே இருக்கிற இந்திய காவல்துறை நினைச்சா தடுக்க முடியாதா தடுக்க மாட்டான் அண்ணன் திருமாவளவிலின் லட்ச கோப லட்ச விடுதலை சிறுத்தைகள் மொழி இனம் தமிழர் தமிழ்நாடு தமிழ்நாட்டின் உரிமை என்று அவன் களத்துக்கு போராட வருவான் இரட்டை நம்ப ஒழிக்க வருவான் சாதி தண்டாமி அடித்து ஒருக்க வருவான் அரசியல் விடுதலை கோருவான் சம உரிமை கேட்பான் சம வாய்ப்பு கேட்பான் அதனால் அவனை சிந்தித்து விடாமல் முடக்குகின்ற மோசமான அரசியலை பாரதிசன பரிவார கும்பல்கள் சங்கிகள் இந்த நாட்டிலே அதிகாரத்தின் துணை கொண்டு செய்து கொண்டிருக்கிறான் திட்டம் போட்டு எல்லா வேலையும் செய்யறான் இன்னைக்கு இருக்கிறது இன்னைக்கு கலைஞர் பொண்ணு கனிமொழி நீக்க வச்சு பச்சை பச்சையா கேட்கறான் உனக்கு இந்தி தெரியல நீ இந்திய நாட்டு பிரஜையே இல்லைன்றா ஒரு எம்பியை பார்த்து என்ன செய்ய முடியும் நம்மளால இன்னைக்கு ஆஸ்திரேலியா விமானத்துல தமிழ் அறிவிக்கிறான் மலேசியாவில் தமிழ் ஆட்சி மொழி சிங்கப்பூர்ல ஆட்சி மொழி தமிழ்நாட்டில் என்ன மொழி சங்கம் வளர்த்த தமிழ்நாட்டில் என்ன நிலைமை இன்னைக்கு கவர்னர் உட்காந்துட்டு ஊட்டியில நான் போட்டுறா கூட்டக்கா துணைவந்தர்கள் மாநாட்டை அப்படின்றான் உச்சநீதிமன்ற தீர்ப்பெல்லாம் நாங்கள் எதுக்கு கவலைப்பட வேண்டியது இல்லை அப்படின்னு சொல்கிறான் இது எல்லாம் ஏதோ சாதாரணமாக நடக்கிற விடயம் என்று நாம் கருதக்கூடாது திட்டமிட்டு இந்தியாவிற்கே தலைவணங்காத இந்த ஆர் எஸ் எஸ் சங் பரிவார கும்பல்களின் வானர கூட்டத்திற்கு அந்த கொட்டமடிக்கிற அந்த கூடாரத்தை தட்டி கொட்டி கேட்கிற ஒரு தமிழ் இனம் என்கிற தனித்து அடையாளம் கொண்ட இந்த இனத்தை அவன் ஒடுக்க வேண்டும் நசுக்க வேண்டும் தன் ஆளுகுக்கள் உள்ளடக்கி கையில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று திட்டம் போட்டு அவன் வேலை செய்கின்றான் இங்கே இருக்கிற இஸ்லாமியனாக இருக்கலாம் கிறிஸ்துவனாக இருக்கலாம் தமிழர்களாக இருக்கலாம் யாராக மாறாக இருக்கலாம் போர்க்கொணம் கொண்ட என் சாதிகளை அனைத்தையும் இன்னைக்கு கஞ்சா போதை அபீன்ல கொண்டு விட்டுட்டான் சாதி சண்டையில் கொண்டு விட்டுட்டான் வகுப்பிறல மாணவனை கத்தியால கொத்துறான் கயிறை கட்டிக்கிறான் ஏன் இவன் இந்த நாட்டில் மோடி கும்பல் பதினாலு வருஷமா இன்னைக்கு பத்தாண்டு பன்னிரெண்டு ஆண்டு நிறைவு செய்கின்ற போது இந்த நாட்டில் இவர்கள் செய்திருக்கிற அநியாய அக்கரம் அட்டுழியங்கள் இன்னைக்கு பாபர் மசீல தொடங்கினான் காஷ்மீரை பிரித்தான் சிஏ என்ஆர்சி கொண்டு வந்தான் வகுப்பு திருத்த சட்டம் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கான் புது சிவில் சட்டம் கொண்டு வரேன் இன்னைக்கு நாற்பத்தி நான்கு முப்பத்தி ஆறு வாரியங்களை உள்ளடக்கி இந்த ஏழு இங்கே உட்கார்ந்து இருக்கிற இந்த அன்றாடம் காட்சிகளாக இருக்கிற நம்முடைய தொழிலாளர் வர்க்கத்தினை பாதுகாப்பதற்கு முப்பத்தி ஆறு நல வாரியங்களை கொண்டு இந்தியாவிற்கே முன்மாதிரியான தொழிலாளர் உரிமைகளை பெற்று தந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு தலைவர் கலைஞர் கொண்டு வந்த தொழிலாளர் வாரியத்தை இன்றைக்கு அடித்து நொறுக்கி ஒரே சட்டத்தை கொண்டு வந்துட்டான் பேராபத்துக்கு கத்தி தொங்கிக்கிட்டு இருக்கு எதுல இல்ல எல்லாவற்றையும் இந்த நாட்டை சின்ன பண்ணா படித்து கொண்டிருக்கிறார்கள் இன்னைக்கு அறிவிச்சிருக்க ஆர் எஸ் எஸ் சங் பரிவார தலைவர் ஒரே நாடு ஒரே இந்தியா ஒரே ரேஷன் கார்டு ஒரே அது ஒரு ஒன்று மகிழ்ச்சான செய்தி சொல்லிருக்கான் ஒரே சூடு கார்டை கூட உருவாக்க ஒரு காலத்தில் அவனால முடியாது அது வேற விஷயம் ஏன்னா சொல்லுவான் செய்ய மாட்டான் இன்னைக்கு திட்டம் போட்டு இந்த கும்பல் மிக சரியா காய் நகர்த்துறான் இன்னைக்கு இந்தியாவில் இருக்கிற ஆயக்கர் பாகன் அலுவலகம் இன்னைக்கு போய் பார்த்துங்க தென்னிந்தியாவை கமிஷன் அடிஷனல் கமிஷனர் பதவிக்கு வருவான் முப்பத்தஞ்சு அஞ்சு வயசுல ஒருவங்க கூட தமிழும் கிடையாது மலையாளி கிடையாது கன்னடம் கிடையாது தெலுங்கு கிடையாது எல்லாம் இந்த இது எப்படி நடக்குது இது எல்லாம் இங்க இருக்கிற ஆட்சியாளர்களுக்கு நாம் சட்டமன்றத்தில் சொன்னால் கோபம் வருகிறது புரிந்து கொள்ள மறுக்கிறார்கள் புரிந்து கொள்வதற்கு தகுதி ஆய்ந்தவர்கள் புரிந்து கொள்ளுகிறார்கள் ஆனால் சிலர் என்ன பேச வரும் என்ன சொல்ல வரும் என் நாடு எப்படி உரிமைகளை எழுந்து கொண்டிருக்கிறது என் மாநிலம் எப்படி உரிமைகளை எழுந்து கொண்டிருக்கிறது நான் எவ்வளவு வழியோடு நின்று கொண்டிருக்கிறேன் வேதனையோடு நின்று கொண்டிருக்கிறேன் என்று இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் படுகின்ற துன்பங்கள் துயரங்கள் இன்னைக்கு ஆல் இண்டியா சர்வீஸ் நூத்தி பேர் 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 வந்தான் அண்ணன் நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்பினோம் இன்றைக்கி எனக்கு டெல்லியில் இருக்கிற நண்பர்கள் சொல்கிறாரு தமிழ்நாட்டை சேர்ந்த அடிஷனல் இந்த நாட்டுடைய உளவுத்துறையோட உயர்ந்த பதவியில் இருந்த ஒரு பச்சம் தமிழ்னு சொல்கிறான் எங்கள் காலத்தில் தமிழர்கள் நூற்றம்பது பேர் இரநூறு பேர் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் என்று இந்திய நாட்டின் முழுக்க அதிகாரம் செலுத்துகின்ற பதவிகளில் இருந்தோம் வெளிநாட்டுடைய துறை செயலாளராக இருந்தோம் தூதுர்களாக இருந்தோம் இன்றைக்கு முப்பது பேரில் வந்து நிற்கிது நான் கேட்குறேன் முப்பது வெண்டுகளுக்கு கணினி இல்லை லேப்டாப் இல்லை நவீன உலகத்தில் கோகுள் இல்லை எதுவும் இல்லாத போது என் தமிழர்கள் கூட்டம் யூபிஎஸ்சி தேர்ல நூற்றம்பது இடங்களை இரநூறு இடங்களை பிடிச்சான்னா இன்றைக்கு ஸ்பிங்கர் டிப்பில் இந்த உலகத்தை கையில் வச்சிருக்கிற என் தமிழர்கள் இன்றைக்கு ஏன் ஐஇஎஸ் ஐபிஎஸ் ஆக இரநூறு பேர் வர முடியலை என்றால் அந்த தேர்வு முறையில் கை வைக்கிறான் நீ சூத்திரனா நீ இஸ்லாமியனா நீ கிறிஸ்துவனா நீ தமிழனா உனக்கு செலக்ட் கிடையாது போடான்றான் அங்கே தேர்வு கமிட்டிக்கு தலைவராக யார் இருக்கானா சங்கி கூட்டத்தின் தலைவன் இருக்கிறான் எல்லா விடங்களிலும் மிகச் சரியாக ஆர்எஸ்எஸ் எஸ் எஸ் நூறு ஆண்டுகள் கடந்தும் அவனுடைய நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கான செய்து கொண்டிருக்கிறான் விழிப்பாக இல்லை என்று சொன்னால் தமிழகம் அன்னைக்கு முப்பத்தி எட்டில் அறுபத்தி ஐந்தில் எண்பத்தி ஆறில் என்று இந்த காலகட்டங்களில் தொடங்கிய அந்த இந்தி எதிர்ப்பு போர் இன்றைக்கு தமிழ்ச் சமூகத்தின் வாழ்வுரிமைக்கான போராக நாம் மாற வேண்டும் அப்படி இல்லை என்று சொன்னால் இந்திய சமூகத்தை சின்னாபின்னமாக்கி அவர்கள் நினைத்ததை மிக கன கச்சிதமாக சாதிக்கக்கூடிய வேலைகளும் செய்து கொண்டிருக்கிறான் இன்னைக்கு அறுபதுக்கு மேற்பட்ட உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகளில் எத்தனை பேர் எஸ் சி எஸ் நீதிபதிகளிலே எத்தனை பேர் இஸ்லாமியன் எத்தனை பேர் கிறிஸ்துவன் எத்தனை பேர் எம்பிசி எத்தனை பேர் ஓபிசி இந்திய நாட்டில் இருக்கிற நூத்தி துறை செயலாளர்களிலே எத்தனை பேர் இந்திய நாட்டுடைய பெரும்பான்மை தொண்ணூறு கோடி மக்களுக்கு சொந்தமானதாக இருக்கிறது நாடாளுமன்றத்தினுடைய இரு அவைகளுடைய பார்லிமெண்ட் செக்ரட்டரி இருக்கிற பிரதமர் அமைச்சருடைய செயலாளர்கள் எல்லாத்திலையும் கரெக்டா திட்டம் போட்டு யார் வந்து உட்காரணமா உட்கார்ந்து எந்த தீர்ப்பை யார் எழுதணும்னு அவன் முடிவு பண்றான் பாபர் மசூதிக்கு தீர்ப்பு எழுதணும் சொன்ன பாருங்க தீர்ப்பை நான் எப்படி எழுதணும் சொன்னா இல்ல ஆக இதையெல்லாம் நாம் கருத்தில் கொள்ள வேண்டும் அன்றைய கேஎம் ஷரீப்புகள் அன்றைய தனியரசுகள் அன்றைய மீதா பாண்டியன்கள் அன்றைய கோவை ராமகிருஷ்ணனுக்கு குளத்தூர் மணிகள் அன்றைய மாணவர் பருவத்தில் இருந்து ஒரு மிகச்சரியான அறிவார்ந்த அரசியலை என் ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு ஒரு நம்முடைய புரட்சியாளர் அம்பேத்கர் வழியில் கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் என்கிற தத்துவார்த்த அரசியலை புரிந்து கொண்டு செய்கிற அண்ணன் திருமா போன்ற எண்ணற்ற தமிழ்ச் சமூகத்தின் தலைமைகள் வரணும் நான் கூட முதலமைச்சர் சொன்னேன் இப்ப நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்ற உரையை பேசுகின்ற போது மெய் சிலிக்கிறது அவ்வளவு அற்புதமாக இன்றைக்கு இந்த இனம் எப்படி ஒடுக்கப்படுகிறது தமிழகம் எப்படி வஞ்சிக்கப்படுகிறது நிதியில் இருந்து பல்வேறு பிரச்சனைகளை அடுக்கடுக்காக ஆழமாக எடுத்து வைக்கிறார்கள் உண்மையிலேயே நான் பெருமைப்படுகிறேன் சங்கிகள் அப்படியே கொஞ்சம் கூட சூடு சோர்ணம் இல்லாமல் எப்படி நார் நேரம் கிழிச்சு எங்க அக்கா சுந்தரவழி பானையில தொங்க விட்டாலும் அப்படியே தொடச்சி போட்டு உக்காந்துருக்கிறான் ஆனா இங்க நம்ம சட்டமன்றத்துல இங்க இப்படி நடக்குதுங்க அங்க அப்படி நடக்குதுன்னு கொஞ்சம் சுட்டி காட்டுனா எங்க சின்னத்துல நின்னுட்டு எங்கிலேயே நீ குறை சொல்றியா எங்களையே திட்றியா ஐயோ உங்களை திட்டலையா உங்கள் தலைவர் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்து அத்தனையும் நாசமாக்கி மண்ணோடு மண்ணாக்குறான் உங்க கூட இருக்கிற பியூரோக்கிரசி என்கிற சங்கி ஆர் அதிகார கும்பல் தலைவர் கலைஞர் வழியில் தளபதி அவர்களே சமூக நீதி ஆட்சி நடத்துங்கன்னு சொல்றோம் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்கன்னு சொல்றோம் தமிழ் ஆட்சி மொழியா நடைமுறைப்படுத்துங்கன்னு சொல்றோம் இந்திய இன்னைக்கு எதிர்த்தோம் விட்டுட்டான் இன்னைக்கு இந்திக்காரனை கொண்டு வந்து இறக்குறான் எல்லா இடங்களையும் உட்காந்துருக்கான் இன்னைக்கு ஆந்திரா கேரளா கர்நாடகாரன் இங்க தமிழ்நாட்டுல தேர்வு இபி டிபார்ட்மெண்ட்டில் ஆயிரத்தி இரநூறு பேர் அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கிறான் தெரியுமா எத்தனை பேருக்கு தெரியும் அரசியல் கட்சி தலைவர்களுக்கு தமிழ்நாட்டில் பாலிடெக்னிக் ஐடி விரிவிரியாளர் பேர் ஆயிரத்தி இரநூறு பேர் வடநாட்டுக்காரன் லிஸ்ட்டை ஒட்டின பிறகு தான் தெரியுது சர்மா குருமான்னு நாளைக்கு அந்த இடத்துல உட்காந்துட்டான் அவன் தான் இப்போ துணை வந்துடா வருவான் அவன் தான் எங்கள் பாலிடெக்னிக் முதல்வராக வருவான் கல்லூரி பேராசிரியாக வருவான் இப்போ இங்கே வந்துருக்கிறாரு மொழி போராளி தியாகி இவங்க மாதிரி மொழிக்கு இனத்திற்கு போராடிவங்க எப்படி அந்த சீட்டில் நம்ம உட்கார முடியும் நம்முடைய இந்திய அரசாங்கத்தில் இருக்கிற இன்னைக்கு இந்த கவர்னர் என்ன செய்கிறான் தமிழ்நாட்டில் இருக்கிற ஏழு கோடி மக்களிலே கல்வி பெற்றவன் அறிவு பெற்றவன் எவனும் துணைவேந்தருக்கு தகுதி இல்லை என்று ஆந்திராவிலிருந்து உத்தரப்பிரதேசத்தில் கொண்டு வந்து நியமிக்கிறானா இல்லையா இப்படி மாநில உரிமைகளை பேசுகின்ற ஒரு திராவிட முன்னேற்ற கழகம் என்று இந்திய எதிர்ப்பு போராட்ட களத்திலேயே இந்த நாட்டில் ஐந்தாவது முறை ஆட்சிக்கு வந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஆண்டு கொண்டிருக்கிற போது தலைவர் கலைஞருடைய மகன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சியிலே இது நடக்கிறது என்று சொன்னால் இந்த அநியாய அக்கிரம ஆர்எஸ்எஸ் கும்பல் அண்ணாமலை கும்பல் தமிழிசை கும்பல் எச் ராஜா கும்பல் இந்த நாட்டுடைய அதிகாரத்தில் அமர்ந்தால் நம்ம கைகளை வைத்து நம்ம கண்ணை குத்துவான் இவன் தான் போடுவான் முதல் கையெழுத்து நமக்கு துரோக கையெழுத்து கட்சி தீவ தூக்கி கொடுத்துட்டோம் கொடுத்துட்டோம் பண்ணுறப்ப பியூரோக்ரஸி அன்னைக்கு அன்னைக்கே ஏமாத்திருக்கான் கலைஞரை அன்னைக்கே ஏமாத்திருக்கிறான் யாரா இந்திரா காந்தி அம்மையார ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் இந்திரா காந்தி பிரதமருக்கும் பண்டாரநாயக்க ஒப்பந்தம் அந்த ஒப்பந்தம் செல்லாதுன்னு எமர்ஜென்சி காலத்தில் ரெண்டு நாட்டுடைய வெளியுறவுத்துறை செயலாளர் போடுறான் நீ அந்தோனியர் கோயிலுக்கு வரக்கூடாது வலைகளை உழைக்க மீன் பிடிக்கிற உரிமை இல்லைன்னு இந்திய நாட்டின் உச்சநீதிமன்றம் வேடிக்கை பார்க்கிறது நாடாளுமன்ற இரு அவைகளும் வேடிக்கை பார்க்கறது இந்தியாவினுடைய சட்டமன்றங்களும் வேடிக்கை பார்க்கறது பிரதமர்கள் போட்ட ஒப்பந்தம் செல்லாது என்று பியூன்கள் போட்ட ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறான் ஒன்றிய ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவன் கவனமாக உள்ளார்ந்த கவனிங்க இந்திரா காந்தி போட்ட ஒப்பதில் மீன் பிடிக்க உரிமை இருக்கு வலைகளை உயிர்த்துக் கொள்ள உரிமை இருக்கு அந்த அணிகளை வழிபடுவதற்கு உரிமை இருக்கு தங்கச்சி மன ராமேஸ்வரம் மீனவர்கள் சென்று வருவதற்கு அனுமதி இருக்கிறது ஆனால் எமர்ஜென்சி காலத்தில் எழுபத்தி ஆறுல இந்த நாட்டுடைய இரண்டு செயலாளர்கள் போட்ட ஒப்பதம் தாண்டா செல்லும் பிரதமர் ரெண்டு பேர் போட்ட சொப்பது செல்லாதுன்னு சொல்லிட்டான் விஷயம் எங்க இருக்கு இதை தன் வாழ்நாள் முழுவதும் உயிர் உள்ளவரை தமிழ் தேசிய போராளி நம்முடைய காரை மைந்தன் அவர்கள் வாழ்நாள் முழுக்க பேசினார் எவனும் எடுபடல சட்டமன்றத்தில் பேசணும் எடுபடல அப்ப திருமா போன்றவர்கள் அறிவார்ந்த அரசியலை நாடாளுமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் பத்திரிகை ஊடகத்துறையிலும் எடுத்து வைக்கின்ற நீங்கள் என் அருமை சகோதரன் கே எம் ஷரீ போன்றவர்கள் தனியரசு போன்றவர்கள் எங்களுக்கு என்ன ஆசன என் கூட இங்க இருக்கிற இந்த கூட்டம் உள்ள இல்லையேன்னு தான் வருத்தமா இருக்கும் எஸ் ஆர் பாண்டியெல்லாம் வந்திருக்காங்க ஒரு இயக்கமாக இருந்தவர் அரசியல் கட்சியாக இருக்கிறாங்க திருமுருகன் காந்தியை போன்றவர்கள் குழந்தை அரசு போன்றவர்கள் என்னோடு இல்லை ஒத்தாலாம் நின்றுட்டு கத்துறேன் எடுபடலை அதையும் இன்னைக்கு என்ன மகிழ்ச்சினா தமிழ்நாடு நீ இந்தியாரை இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தா கவர்னர் இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தா மோடி இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தா அமித்ஷா கும்பல் இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தா தோழர் தமிழரசனுடைய தமிழ்நாடு விடுதலை வேட்கை இந்த மண்ணில் மீண்டும் எழும் என்று சட்டமன்றத்தில் பதிவு செய்தேன் அதை கூட பதிவு புத்தகங்களிலே சேர்த்துக் கொள்வதற்கு ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக இருந்ததை கொடுத்திருந்தால் அதுவும் எனக்கு கிடைத்தது அதுவும் அடிமைகள் இருந்தால் அடுத்த நிமிடமே தூக்கி எறிந்திருப்பார்கள் வெட்டி தூக்கி எறிந்திருப்பார்கள் புலவர் கல்வி பெருமலை வரலாற்றில் பதிவு செய்தேன் முப்பத்தெட்டு தமிழ்நாடு கட்ட தலைவர்களை பதிவு செய்தேன் ஆக எதற்காக இதை எல்லாம் சொல்கிறேன் என்று சொன்னால் இந்த ஆதங்கத்தோடு நாம் நின்று கொண்டிருக்கிறோம் நம்முடைய இன்றைய இளைய தலைமுறை சரிப்பு மாதிரி இல்லை இங்கு துண்டெறிக்கையில் இடம்பெற்றிருக்கிற நம்முடைய மிகச்சிறந்த ஆளுமைகளாக இருக்கிற செந்தமைச்செல்வன் போன்றோ அல்லது இங்கு பேசி சென்ற விடுதலைக்குமரன் போன்றோ கிருஷ்ணமூர்த்தி போன்றோ திருநாவுக்கரசு போன்றோ நம்முடைய சவுந்தரராஜன் போன்றோ இல்லை தாளமுத்த போல் இல்லை நடராஜனை போலோ இல்லை இன்னைக்கு தமிழ் சமூகத்தின் இளையோர் எங்கே இருக்கிறான் ஏதோ செரிப்பு கூட்டத்தில் ஒரு நூறு இளைஞர்கள் உட்காந்துருக்கிறாங்க இன்றைக்கி அவன் எங்கே இருக்கிறான்னு நான் சொல்லலை அது என் தமிழ் சமூகத்தின் இளைஞர்களை நான் குறைத்து மறுப்படுவதாக அர்த்தம் ஆனால் அவன் வேறு பாதையில் இருந்து கொண்டிருக்கிறான் இவன் கண் முன்னால் இவனுக்கான வாழ்வுரிமை உரிமை இவனுக்கான இனத்திற்கான உரிமை மொழி உரிமை வேலைவாய்ப்பு உரிமை எல்லா அதிகாரம் அற்றவனாக ஒன்றிய பாரதிய ஜனதா அரசுகளால் திட்டம் போட்டு அவர் என்ன சொல்லுவாங்கல்ல திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடிக்கிட்டே இருக்குன்னு அந்த மாதிரி இந்த நாட்டை சுரன்ற ஒரு கூட்டம் சுரண்டிக்கிட்டு இருக்கு அண்ணா அன்னைக்கு சொன்னார் வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறன்று இன்றைக்கு தெற்கு வளர்கிறது வடக்கு சுரண்டுகிறது ஜிஎஸ்டி நூடாக ஒரு இறையாண்மை கொண்ட அண்ணன் திருமாவர்கள் வாய்களில் வருகின்ற வார்த்தை ஒரு இறையாண்மை கொண்ட அரசு என்று சொல்வார்கள் அது இறையாண்மை கொண்ட அரசு என்றால் ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஜனநாயக அரசுக்கு வரி வசூல் செய்கின்ற உரிமை மன்னர் காலத்திலிருந்து இன்று வரை நீடித்து நிலைத்து இருந்தது அந்த வரி வசூல் உரிமையை தமிழ்நாட்டு அரசிடமிருந்தும் ஏனைய மாநிலங்களிடம் தட்டி பறித்திருக்கிற ஒன்றிய பாரதிய ஜனதா அரசின் அநியாய அக்கிரம சட்டம் ஜிஎஸ்டி நான் பாப்பாத்தி தான் என்னை ஆட்ட முடியாது அசைக்க முடியாது என்று சொன்ன அமையர் ஜெயலலிதா அவர்கள் அது கொத்து கோமல் எதிர்த்து நின்று போராடினார் பல்வேறு விடயங்களில் அவர் தன்னை பாப்பாத்தி என்று காட்டி கொண்டாலும் மாநில மக்களின் உரிமைகளை காப்பதற்காக அவர் எதிர்த்து நின்று போராடினார் அதுபோன்று கலைஞர் அவர்கள் போராடினார் அண்ணாவர்கள் போராடினார் திராவிட நாடு கேட்டாங்க கேட்டாங்க அண்ணா நாங்கள் கேட்ட அந்த கோரிக்கை கேட்கறதுக்கு என்னென்ன அடிப்படை காரணங்கள் இருந்ததோ அது இன்றும் இருக்கிறது என்று சொன்னார்கள் இப்போதும் இருக்கிறது ஐம்பது ஆண்டுகளுக்கு பின்பும் இருக்கிறது ஆக இதையெல்லாம் கருத்தில் கொண்டு நாளைய இளைய தலைமுறை நான் இந்தி என்கிற மொழி திணிப்பை நாம் எதிர்த்து விட்டோம் இன்றைக்கு எல்லா இடங்களிலும் நான் ராமகிருஷ்ணன் போன்றவர்களை சமீப காலமா சேர்ந்து பத்தாண்டு காலத்துல பிஜேபி ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பு எனக்கு தெரிந்து ஐநூறு போராட்டங்களை எடுத்தோம் ஒரு போராட்டம் ரெண்டு போராட்டம் இல்ல இங்க இருக்கிற அத்தனை தலைவர்களும் கடந்து கொண்டோம் அதை எல்லாம் திரட்டி திமுக ஆட்சிக்கு ஒரு காரணமா அமைஞ்சது மோடியும் எடப்பாடியும் வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்ற லட்சிய வரியோடு பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஒன்று திரண்டு போராடனா நான்காண்டு காலமா எந்த போராட்டமும் இல்ல தமிழ்நாட்டுல காரணம் நாங்கள் இருக்கிற கூட்டணி தர்மத்தை கடைபிடிக்கிறோம் தர்மத்தை கடைபிடிக்க போய் எங்க சொந்த தர்மத்துக்கே இன்றைக்கு வேட்டு வச்சுக்கிட்டு இருக்கிறான் வடநாட்டு கும்பல் இன்னைக்கு வேட்டு வச்சுதான் இன்னைக்கு தமிழ்நாட்டுல நான் கேட்குறேன் அண்ணன் திருமாவை வைத்துக் கொண்டு இந்த மேடையில கேட்குறேன் இத்தனை பத்திரிகை ஊடகம் இருக்குது இந்த சென்னை தலைநகரத்தில் இங்கே உட்காந்துருக்கிற இந்த பூர்வகுடி மக்கள் கிட்ட இருந்த உரிமை வணிக உரிமை வேலைவாய்ப்பு உரிமை தங்கம் வெள்ளி இரும்பு எலக்ட்ரிக்கல் எலக்ட்ராக் கூட்ஸு அடுக்குமாடி குடியிருப்பு ஆட்டோ ஃபைனான்ஸு டூ வீலர் ஃபைனான்ஸு ஏதாச்சும் ஒன்று இங்கே உக்காந்துருக்க உங்ககிட்ட இருக்கா சொல்லுங்கள் காசி செட்டில் இருந்த கடை இங்கே ஃபிராட்டோவில் இருந்த என் முஸ்லீம் கிட்ட இருந்த இரும்பு கடை ஈரோட்டில் இருந்த மஞ்சள் வணிகம் ஊரில் இருந்த முந்திரி வணிகம் இன்றைக்கி என்னுடைய ஆச்சாரிகிட்ட இருந்த கொலுசு சேலத்துல யாருக்கு அந்த சேலம் மாநகரின் யார் கட்டுப்பாட்டில் இருக்கு இங்க வரையில் கம்யூனிட்டி கேட்டு போட்டு தமிழர்களை நாய போல வச்சிருக்கானா இல்லையா இது எல்லாம் குறித்து பேசுறதே இல்லை ஓட்டு மட்டும் இந்தியில் அடிச்சு போஸ்ட் கேட்டு ஓட்டு கேட்டா போதுமா தமிழ்நிலத்தில் என்ன இருக்கு உனக்கு என்ன உங்ககிட்ட இருந்த என்ன இருக்கு ஒண்ணுமே கிடையாது அறுபத்தி எட்டு குறியீடுகளை தமிழ்நாடு அரசு ஒன்றிய அரசிடம் பெற்று நிற்கிறது நேற்று பலாப்பழத்திலிருந்து முந்திரி பயிருக்கு வரையிலும் இன்றைக்கு புவிசார் குறியீடு அந்த புவிசார் குறியீடு குறித்து ஆய்வு செய்த போது அந்த அறுபத்தி எட்டுக்கும் முதலாளி போரா வடநாட்டுக்காரன் இருக்கானா இல்லையா டி நகர் மாம்பழன்னைக்கு யாருது போற மகள் யாரு பிளாசா யாருது அயனக்ஸ்ரேரங்கு யாருது சிட்டி சென்டர் யாருது ஒரு பட்ச தமிழன் ஆதி தமிழ் இஸ்லாமிய தமிழன் கிறிஸ்துவ தமிழன் தேவேந்திரகுல வேளாளர் சேர மன்னர்கள் சோழ மன்னர்கள் நாங்கள் ஆண்ட பரம்பரை எங்கள் பங்காளி மாநாடு நடத்த போகிறானே என்னடா இருக்கு உங்ககிட்ட என்ன இருக்கு உங்ககிட்ட சாதி பெருமை இருக்குது உங்கள் சின்ன பசங்க பசங்கிட்ட சாதி கயிறை கட்டி விட்டுருங்க இப்போ அவன் இஸ்லீமு இவன் கிறிஸ்துவன் அவனை வெட்டு அவனை குத்து அவனுக்கு பாங்குவாத விடாத அந்த சர்ச்சையை இடி இப்படி தான் நம்ம பசம் பிஞ்சுக்கிட்டு நிற்கிறான் ஸ்கூலில் இல்லைனா மூணாவது படிக்கிற பையன் வகுப்பில் கத்தி எடுப்பானே இதே பக்கத்தில் இருக்கிற ஒரு ஆங்கில கான்வென்ட்டில் டீச்சரை கத்தியால் குத்துவானே அஞ்சாவது பையனை கத்தியால் வெட்டுவானே பட்டம் பகல்ல காதலிச்ச குற்றத்துக்காக கொண்டு தூக்கி போடுவானா இந்த அநியாய அக்கிரமத்தில் மூழ்கி கிடக்கிற என் தமிழ் சமூகத்தை நாம் தட்டி எழுப்ப வேண்டும் என்று சொன்னால் தமிழ் சமூகத்தின் வாழ் உரிமை கொஞ்சம் கொஞ்சமாக நம் கையில் இருந்து பறித்துக் கொண்டிருக்கிறார்கள் சொந்த நிலத்தில் நாம் அகதியாக மாறிக்கொண்டிருக்கிறோம் என் கடலோடிகள் என்று அழைக்கப்பட்ட என் மீனவர்கிட்ட இருந்த மீன்பிடி உரிமை இன்றைக்கு விசை தடுப்பு உரிமைகளாக மார்வாடி சேட்டு குஜராத்திகள் படைகளை வாங்கி கொடுக்கிறான் அவன் சண்டை போடுறான் சக மீனவர்கிட்ட இன்றைக்கு அம்பானி அதானி துறைமுகத்திற்கும் ஈத்தன் ஈத்தன் திட்டங்களுக்கும் இன்றைக்கு கடலோளம் முழுவதும் தாரை வார்க்கப்படுது லட்சக்கணக்கான ஏக்கர் கிலோமீட்டர் தூர கடல் உனக்கு தான் சொந்த ஏறி கொடுத்துட்டான் தனியார் ஆர்பர் வந்துச்சு தனியார் இன்னைக்கு மின் உற்பத்தி நிலையம் வந்துச்சு எல்லாம் தனியார் மையம் மண்ணின் மக்கள் எங்க ஆழ்றோம் இன்னும் கொஞ்ச காலத்தில் நம்ம எங்க வாழ போறோம் இதை குறித்து ஒரு அறிவு சார்ந்த அரசியலை என் தமிழ் சமூகத்தின் இளையோரிடம் விதைத்து ஆதிக்க இந்தியை நாம் விரட்டி அடித்தோம் இன்றைக்கு தமிழ் சமூகத்தின் வாழ்வுரிமையை முற்றுமுழுமாக இழந்து கொண்டிருக்கிறோம் இதற்கு எதிரான மிகப்பெரிய போரை தமிழ் சமூகம் தொடங்க வேண்டும் வேண்டும் என்று கேட்டு அந்த காலத்தில் இப்படி ஒரு போராட்ட உணர்வோடு தன்னுடைய தளபதிகளோடு தன்னுடைய சக தோழர்களோடு இயக்கம் கண்ட என் அருமை தோழன் கே எம் ஷரீப் அவர்களும் அவரோடு தோல் நின்ற போராளிகளுக்கும் என் எஞ்சார்ந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் கூறி விரைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்